அகல இலைகள் சின்ன செடியாக இருக்கிறதுனால உங்களுக்கு இலை சின்னது தெரியுது. முக்கால் அடியிலிருந்து ஒரு அடி உயரம் வளரக்கூடியது லட்சக்கொட்டை கீரை. இதற்கு வேறு பெயர்களும் உண்டு. எந்த தட்ப வெட்ப சூழ்நிலையிலும் வளரக்கூடியது. குச்சியின் மூலியமாகவே நாம் இனவிருத்தி செய்யலாம். இயற்கையின் வயாகரா, வித்தை காட்டும் விசித்திர மூலிகை. சித்தர்கள் இதை மகா மூலிகை என்று அழைத்தார்கள். பல நோய்களை போக்கும் தன்மை உடையது. பூண்டு வகையை சார்ந்த தாவரம். ஒரு அடி உயரம், அரை அடி விட்டத்துக்கு படர்ந்து வளரக்கூடிய ஒரு செடி இன தாவரம். ஓம் நமச்சிவாயா, சிவாய நம ஓம். வாழ்க வளமுடன் நலமுடன். லட்சக்கட்டை கீரை, லஜ்ஜ கொட்டை கீரை, இப்படி பல பேர்களில் அழைக்கக்கூடிய ஒரு வகையான கீரையை நாம் பார்க்க போகிறோம். அதாவது இயற்கையின் வயாகரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கீரை வகை இது. லட்சக்கொட்டை கீரைகள் என்றாலே உடலுக்கு நன்மை தரக்கூடியது என்றாலும் சில கீரைகளை தெரிந்தே ஒதுக்கி விடுகிறோம், சில கீரைகளை தெரியாமல் ஒதுக்கி விடுவோம். அதில் ஒன்றுதான் இந்த லட்சக்கொட்டை கீரை. இதற்கு வேறு பெயர்களும் உண்டு. நஞ்சு கொண்டான் கீரை, நஞ்சுண்டான் கீரை என்று அழைப்பார்கள். அகல இலைகள், அதாவது இது சின்ன செடியாக இருக்கிறதுனால உங்களுக்கு இலை சின்னது தெரியுது. இதனுடைய நீளம் முக்கால் அடியிலிருந்து ஒரு அடி உயரம் வளரக்கூடியது. அகலம் அதாவது அரை அடி அகலம், அதாவது பார்ப்பதற்கு ஒரு வாழை இலையில சாப்பிட்டாக்கா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு வாழை இலை அளவுக்கு வளரக்கூடியது தான் இந்த லட்சக்கொட்டை கீரைன்னு சொல்லுவாங்க. எந்த மண்ணிலும் வளரக்கூடியது, எந்த தட்ப வெட்ப சூழ்நிலையிலும் வளரக்கூடியது. அதே நேரத்தில் இது இனப்பெருக்கம் இந்த குச்சியின் மூலியமாகவே நாம் இனவிருத்தி செய்யலாம். நகர்ப்புறங்களிலும் கிராமப்புறங்களிலும் இதை வீடுகளில் அழகுக்காகவும் வளர்க்குறாங்க. நிழல் தரும் மரம் மாதிரி, ஒரு சிறு மரம்னே சொல்லலாம். நிழல் தரும் மரம் மாதிரியாகவும் இருக்கும். பார்வைக்கு ரம்மியமாக குளிர்ச்சியான காத்தோட்டம் உள்ள இடமாகவும் அமையும். இதை கீரையாகவும் பயன்படுத்தலாம். இயற்கையின் வயாகரா, அதாவது வயாகரன்னா பொதுவாகவே தெரியும் எல்லாருக்கும். ஒரு கைப்பிடி அளவு பாசிப்பருப்பு உலர வைத்து லட்சக்கொட்டை கீரையை 2 கைப்பிடி அளவு அலசி பொடியாக்கி நறுக்கி பருப்புடன் சேர்த்து கொதிக்க வைக்க வேண்டும். பிறகு கீரையை நன்றாக கடைந்து மஞ்சள் தூள், சாம்பார் பொடி, உப்பு போட்டு மறுபடியும் கொதிக்க வைத்து இறக்கி தாளித்து விட வேண்டும். இவ்வாறு தாளித்த குழம்பை உணவுடன் சாப்பிட ஆண்களுக்கு வலிமை தரக்கூடிய கீரையாகும். வயாகரா என்று சொல்லலாம். அதனால்தான் இந்த கீரையை லட்சக்கொட்டை கீரை என்கிறார்கள். நலம் தரும் நத்தை சூரி, வித்தை காட்டும் விசித்திர மூலிகை. அதாவது இதனுடைய தன்மை, நாம் மாந்திரிகத்தை விட்டுடுவோம், மருத்துவ குணங்களை இந்த மூலிகையில் நாம் பார்க்க வரோம். அதாவது வித்தை காட்டும் விசித்திர மூலிகை சித்து வேலைகளுக்கு உள்பட பல்வேறு நோய்களை குணமாக்க பயன்படுவதால் சித்தர்கள் இதை மகா மூலிகை என்று அழைத்தார்கள். நத்தை சூரி என்றவுடன் ஏதோ விலங்கின் பெயர் போல் தெரிகிறதே என்று அஞ்ச வேண்டாம். அதாவது இது ஒரு அரிய வகை மூலிகை. மூலிகைகளில் இது ஒன்று. பல நோய்களை போக்கும் தன்மை உடையது. இதை குழி மீட்டான், தாருணி, கடுகம் என்றும் அழைக்கப்படும். அதாவது இதை சித்தர்கள் கர்ப்ப மூலிகை இதில் அப்படின்னு கூறுறாங்க. இதில் கால்சியம், பாஸ்பரஸ் உள்ளன. அதனால் சித்த மருத்துவத்தில் எலும்பு தொடர்பான நோய்களை போக்கும் மருந்தாக இதனை பயன்படுத்தினர். இது ஒரு பூண்டு வகையை சார்ந்த தாவரம். ஒரு அடி உயரம், அரை அடி விட்டத்துக்கு படர்ந்து வளரக்கூடிய ஒரு செடி இன தாவரம். இதில் நமக்கு உதவுறது இதில் விதைகள் வைக்கும். விதைகள்னால் இப்போ இது பெரிய செடி. இதில் இந்த மாதிரி இந்த விதைகள் இந்த தண்டுகளினுடைய இடுக்குகளில் விதைகள் வைக்கும். இந்த விதைகளும் இந்த செடியினுடைய வேரும் சித்த மருத்துவத்தில் மருந்து தயார் பண்ணுறதுலேருந்து மூலிகையாகவும் பயன்படுது. 10 கிராம் நத்தை சூரி, அதாவது வேரை காய வைத்து பொடியாக்கி பசும்பாலில் கலந்து கொதிக்க வைத்து அருந்தி வந்தால் தாய்ப்பால் பெருகும், ஆண்மை பலம் அதிகரிக்கும். இதன் வேர் நோய் நீக்கும் தன்மை கொண்டது. உடலை தேற்றவும் விந்து பலத்தை அதிகரிக்கவும் விதை தாதுக்களின் எரிச்சலை தவிர்க்கவும் வெப்பத்தை தணிக்கவும் பயன்படுகிறது. நத்தை சூரி விதையை அரைத்து நெல்லிக்காய் அளவு எடுத்து ஒரு டம்ளர் பாலுடன் கலந்து 2 வேளை சாப்பிட்டு வர உடல் பலமடையும், ஆண்மை பலம் அதிகரிக்கும். ஆகவே நலம் தரும் நத்தை சூரியின் பயன்களை பார்த்தோம். நன்றி, வணக்கம்.